கோவில்பட்டி அருகே 4 லாரிகளில் 8 பேட்டரிகளை திருடிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே திட்டங்குளத்தில் தமிழக அரசின் சிட்கோ தொழிற்பேட்டை செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்பேட்டையில் தீப்பெட்டி உற்பத்திக்கு தேவையான குச்சி தயாரிப்பு ஆலைகள், கார்மெண்ட்ஸ் தீப்பெட்டி ஆலைகள், ஆவின் குளிரூட்டு நிலையம் என பல்வேறு தொழிற் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. தொழிற்பேட்டையில் செயல்பட்டு வரும் ஆலைகளுக்கு தினந்தோறும் நூற்றுக்கணக்கான லாரிகள் பொருட்களை ஏற்றி இறக்கி செல்ல வருவது வழக்கம். இரவு நேரங்களில் தொழிற்பேட்டை வளாகம் மற்றும் முன்வகைகளில் லாரிகளை நிறுத்துவது வழக்கம். இந்த சூழ்நிலையில் வேல்முருகன் என்பவருக்கு சொந்தமான 2 லாரிகளில் இருந்த 4 பேட்டரிகள், ஜெயமுருகன் என்பவர் லாரியில் இருந்த 2 பேட்டரிகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். அதேபோன்று சீனிவாசன் என்பவருக்கு சொந்தமான லாரியில் இருந்த 2 பேட்டரிகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக இந்த பகுதிகளில் லாரிகளில் பேட்டரிகளை மர்ம நபர்கள் திருடி வருவதாகவும், ஒரு பேட்டரி ரூபாய் 12,000 முதல் 15,000 மதிப்பு இருக்கும் என்றும், இது குறித்து கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளதாகவும், மேலும் மர்ம நபர் குறித்த சிசிடிவி காட்சிகளையும் போலீசாரிடம் ஒப்படைத்திருப்பதாக லாரி உரிமையாளர்கள் கூறுகின்றனர். தொழிற்பேட்டை பகுதியில் 24 மணி நேரமும் சட்டவிரோத மது விற்பனை நடைபெறுவதால் வெளியிலிருந்து ஏராளமான நபர்கள் மது வாங்க தொழிற்பேட்டைக்கு வந்து செல்வதாகவும், அதில் பலர் குற்ற பின்னணியை கொண்டவர்கள் என்றும், இது குறித்து காவல்துறைக்கு புகார் தெரிவித்ததால் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்பவர்கள் தங்களை மிரட்டுவதாகவும், தொழிற்பேட்டையில் உள்ள தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் அச்சத்துடன் வரவேண்டிய சூழ்நிலை இருப்பதாகவும், குறிப்பாக பெண் தொழிலாளர்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாகவும் லாரி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே போலீசார் விரைந்து லாரியில் பேட்டரியை திருடும் கும்பலை கைது செய்ய வேண்டும். மேலும் தொழிற்பேட்டை வளாகத்திற்குள் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
நாங்கள் எங்கள் தொழிற்பேட்டையில் லாரி வச்சுருக்கோம் சார். இந்த லாரியில் வந்து பவர் பிளான்ட்டுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரக்கு சில்லு இந்த பட்டை இதுவெல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடந்த 20 நாட்களாக எங்கள் லாரியில் வந்து யாரோ ஒரு நபர் வந்து ஒவ்வொரு பேட்டரியாக வந்து டெய்லி வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குமாறு காவல்துறைக்கு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
ஆ இன்னைக்கு என்ன
இன்னைக்கு தேதியில் வந்து இன்னைக்கு காலையில் ஒரு 5 வண்டியில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு லாரியிலையும் 2 பேட்டரியை வந்து எடுத்திருக்காங்க. அது அதிகாலையில் எடுத்திருக்கிறதுனால நாங்களும் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இந்த காவல்துறையை வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு பேட்டி என்ன ரேட் உடனே?
ஒரு பேட்டரி வந்து குறைஞ்சது வந்து 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாய்க்கு வருங்க ஒரு பேட்டரி ஒன்று.
ம்.
ஒரு வண்டிக்கு 2 பேட்டரின்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கே வந்து ஒரு 5 வண்டியில் வந்து பேட்டரி எடுத்திருக்காங்க. 20 நாளாக தொடர்ச்சியாக வந்து யாரோ ஒரு தனிப்பட்ட நபர் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காரு. அதோட வீடியோ ஃபுட்டேஜ் நாங்கள் காவல்துறைக்கு கொடுத்துருக்கோம்.
வேறு எங்கெல்லாம் எடுத்துருக்காங்கண்ணே?
வேற வந்து நம்ம தொழில்பேட்டை பக்கத்தில், சிட்கோ பக்கத்தில் மேலே ஒரு பல்க் இருக்குது. அந்த பல்க் பக்கத்தில் எடுத்திருக்காங்க. திட்டங்குளம், தெற்கு திட்டங்குளம் பக்கத்தில் எடுத்திருக்காங்க. சன்மா தேட்டர் பக்கத்தில் எடுத்திருக்காங்க. இங்கே சிட்கோ பகுதியில் மட்டும் ஒரு 25 லாரி கிட்ட நிற்கிது. எங்கள் எல்லாத்துக்குமே லாரி இருக்குது. எல்லாருமே லாரி ஓனர்ஸ் தான். எல்லாத்துக்குமே லாரி இருக்குது. ஒவ்வொரு லாரிலையும் இப்படி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யாரோ ஒரு நபர் வந்து பேட்டரியை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு 24x7ங்கிற மாதிரி இங்கே வந்து பிளாக்ல சரக்கு ஓடுது. அதையும் காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஊரில் உள்ள அக்யூஸ்டு ஃபுல்லாக இங்கே தான் வாரான் இந்த சரக்கு வாங்குறதுக்கு.
ம், சொல்லுங்கள்.
ஏதாவது விசாரிக்க போனாலும் எங்களை வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க அவங்க. அதை வந்து காவல்துறை வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை மூலமாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.